நம்பிக்கை இல்லாத இடத்தில் அன்பு இருக்காது. அதாவது அன்பு அப்படிங்கிறது அது யாரிடத்தில் வேணாலும் காட்ட முடியும். ஆனால் நம்பிக்கைங்கிறது அது எல்லாரிடத்துலையும் காட்ட முடியாது. அது எல்லாரிடத்துலையும் வைக்க முடியாது. அதனால் வாழ்க்கையில் அன்புங்கிற விஷயத்தை எளிதில் சம்பாரிச்சிடலாம். ஆனால் நம்பிக்கைங்கிற விஷயத்தை உருவாக்குறதுங்கிறது ரொம்ப கடினமான விஷயம். ஆனால் நம்பிக்கைங்கிற ஒரு விஷயத்தை உருவாக்கிட்டால் அதுக்கு நிகரான வலிமை வேறு எதுவுமே கிடையாது. நீங்கள் எப்பொழுதுமே வாழ்க்கையில் நம்பிக்கை இல்லாத இடத்தில் நீங்கள் இருக்கும்போது அன்பு உங்களுக்கு கிடைக்காது. நம்பிக்கை இல்லாத இடத்துல இருந்துட்டு அன்பு வேணும்னு நினச்சிங்கன்னா அது சரியானதாக இருக்காது. அது உங்களுடைய அறியாமைன்னு தான் சொல்லணும். மற்றபடி நீங்கள் நம்பிக்கை இல்லாத இடத்துல இருந்துட்டு அன்பு கிடைக்கலையே கிடைக்கலையே அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது அது சரியாக வராது. அன்புங்கிறது எப்படி உருவாகுது அப்படின்னா நம்பிக்கையிலிருந்து தான் அன்பு உருவாகுது. அந்த நம்பிக்கையை நீங்கள் சரியாக கடைப்பிடிக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா வாழ்க்கையே ஒரு சூனியம் மாதிரி தான் இருக்கும். நம்பிக்கை இல்லாத இடத்துல அன்பு செலுத்துறது அப்படிங்கிறது, அதாவது வானமே இல்லாமல் வானவில்லை எதிர்பார்க்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். வானம் இல்லாமல் வானவில்லை எதிர்பார்க்க முடியுமானா எதிர்பார்க்க முடியாது. வானம் இருந்தால் தான் அந்த வானவில்லுக்கு அழகு. ஏன்னா அந்த வானம்தான் அந்த வானவில்லுக்கு சுவர் மாதிரி. சுவரில் எப்படி ஒரு சித்திரம் வரைஞ்சா அழகாக இருக்குதோ அந்த மாதிரி தான் வானவில்லும். வானம் இருக்கும்போது தான் அந்த வானவில்லுக்கு அழகு. அப்படித்தான் நம்பிக்கை இல்லாத இடத்துல அன்பு இருக்காது. அந்த இடத்துல நீங்கள் எவ்வளவு நாள் தான் இருந்தாலும் சரி, எப்படித்தான் இருந்தாலும் சரி, நீங்கள் அன்பை சம்பாதிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஆனால் மற்றவர்கள் அன்பு உங்களிடம் காட்டவில்லை என்பதற்காக எல்லோரிடத்திலும் வெறுப்பை காட்டக்கூடாது. மற்றவர்கள் உங்களிடம் அன்பை காட்டவில்லை என்றாலும் நீங்கள் மற்றவர்களிடம் அன்பு காட்டி மகிழ்ச்சியாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள். நன்றி.